ஒரு உயிரை காப்பாற்றுவதற்கு பதினைந்து நிமிடங்கள் ப்ரீஷியஸ் ஹவர்ஸ். நான் என்ன சொல்லுவேன்னா, போஸ்ட்மார்ட்டத்துக்கு தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ். ஒருவன் இருந்து முப்பத்தாறு மணி நேரம் தான் ப்ரீஷியஸ் ஹவர்ஸ். அதுக்குள்ள போஸ்ட்மார்ட்டத்தை பண்ணுன்றேன். அதுக்குள்ள பண்ணலைன்னா அது வரைக்கும் பாடியை ரெஃப்ரிஜரேஷனில் வச்சிருந்து ரெண்டு நாள் கழிச்சு கூட பண்ணு, தப்பு கிடையாது. ஸோ அந்த ப்ரீஷியஸ் ஹவர்ஸ் மிஸ் ஆகி நான் ஒரு postmortem பண்ணிட்டு பாடியை புதைச்ச பிறகு ரீகம்ப்ளண்ட் ஆகி இப்போ எடுத்தா என்ன இருக்கும்? பாடி டீகம்போஸ் ஆகிடும். மூணு நாள் வெளியே போட டீகம்போஸ் ஆகிடுமே. அப்போ என்ன யூஸ் இருக்க போகுது அதுக்கப்புறம் செஞ்சு? அதனால அந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் யூஸ் இல்லை சார். அந்த நேரத்திலே சார்ட் அவுட் பண்ணிட்டா சார். எப்பயுமே நான் சொல்லுவேன், ஒரு நல்ல autopsy சர்ஜன் அப்படி என்பவன் அந்த காஸ் ஆஃப் டெத்தை postmortem ஹால்லே முடிவு பண்ணுவான் சார். postmortem முடிக்கும் நேரத்தில் என் மனசுல காஸ் ஆஃப் டெத் எனக்கு தெரிஞ்சிடும். தெரியாம நான் வெளியே வரமாட்டேன். எனக்கு தெரியல, ரசாயன போஸ்ட் எனக்கு அனுப்பி வைக்கிறேன், ரிசல்ட் வந்த அப்புறம் ஒப்பீனியன் கொடுக்குறேன், சர்டிஃபிகேட் அப்படி எழுதுவேன். ஆனால் என் மனசுக்கு தெரியும். அது நீ ரிப்போர்ட்டை மட்டுமே நம்பி வேலை பார்க்கக்கூடாது. அப்ப நீ முழு அறிவோட தான் வெளியே வரணும். இதுதான் cause of death hundred percent done அப்படின்னு வெளியே வந்தீங்கன்னா வர அளவுக்கு நம்ம இருந்தா நமக்கு இந்த பிரச்சனையா வருது. ஸோ செகண்ட் postmortem வந்து அன்னைக்கு பண்ண உண்டு, அன்னைக்கே அவனுடைய எக்ஸ்பர்ட் யார் உனக்கு தேவையோ அவங்களை சேர்த்து வச்சு பண்ணிட்டு போ சார். சில கேசஸ்ல High Court has given order for me to attend the postmortem. அது பார்த்தா ரொம்ப ரேரா இருக்கும்.